சினிமா இண்டஸ்ட்ரியினுடைய மேக்னம் ஓபஸ் அப்படின்னு சொல்லலாம் இந்த படத்தினுடைய புரட்சி தமிழன் பாடகர் நடிகர் சத்யராஜ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பலம் இந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த படத்தை பத்தியும் இந்த படத்துல இருக்கக்கூடிய காட்சிகள் பத்தியும் இந்த படம் பேச வரக்கூடிய கருத்துக்களை பத்தியும் நீங்க பேசினா ரொம்ப ஆப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார் ஓவர் கள போராளிகளுக்கும் கலை போராளிகளுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் குறிப்பாக இந்த மாதிரி நிகழ்ச்சியில் காண முடியாத முகங்கள் மனிதநேயத்தின் உச்சம் மார்க்சியம் அந்த மார்க்சியத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக சளைக்காமல் போராடிக் கொண்டிருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் தோழர் முத்தரசன் அவர்களே புரட்சியாளர் அம்பேத்கரின் வழி நின்று கொள்கை முழக்கங்களை எழுப்பி வரும் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களே பேசிவிட்டு சென்ற அன்பு தம்பி தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்களே மற்றும் இங்கிருக்கும் கலைத்துறையை சென்ற நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் கூல் சுரேஷ் உங்க பேரை தூள் சுரேஷ்னு கூட வச்சுக்கலாம் கூலா இல்ல தூளா இருக்கீங்க கூல் சுரேஷுக்கு வெல்ல தூள் சுரேஷ்னு கூட பேரை மாத்திக்கலாம் அந்த அளவுக்கு அருமையா இருந்தது நான் இது வரைக்கும் ஒரு இரநூத்தம்பது படத்தில் நடிச்சிருக்கேன் எல்லா படத்திலும் நடிக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம்தான் அந்த படம் வெற்றி அடைந்தாலும் தோல்வி அடைந்தாலும் அந்த நடிப்பு பணி என்பது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக தான் ஒரு படத்தில் போய் நடிப்பேன் அந்த படம் ஓடிச்சுன்னா இன்னும் கூடுதலாக மகிழ்ச்சி வரும் ஓடலன்னா வருத்தம் வரும் ஆனால் நடிப்பது என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் ஆனால் பெருமைக்குரிய படங்கள்ங்கிறது வந்து ரொம்ப சில படங்கள் தான் சில படங்கள் சொல்கிறது விட பெருமைக்குரிய படம்னு சொல்கிறது வந்து தந்தை பெரியாராக நான் நடித்தது தான் அதற்கு அதுக்கப்புறம் சில பெயர்களை தாங்கி நடிக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் இதா அதாவது வந்து படத்து கதைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை ஆனால் எம்ஜிஆர் மகன் அப்படிங்கிற படத்தில் நான் தான் எம்ஜிஆர் அந்த படத்தினுடைய கதைப்படி அதே மாதிரி தோழர் சேகுவாராக கூட என்னை எந்த வகையை ஒப்பிட்டு பார்க்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற புரட்சியாளர் தோழர் சேகுவாராக இருக்கவே முடியாது ஆனால் அந்த பேரில் நடிக்கிறது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்கனவே யாரோ சொன்னாங்க தோழர் சேகுவாரோடைய கெட்டப்பில் நான் நடிச்சிருக்கேன் நடிச்சிருக்கேன் புரட்சிக்காரன் அப்படின்னு ஒரு படம் நம்ம வேலுபிரபாரன் அவர்கள் தயாரித்த படத்தில் வந்து நான் தோழர் சேகுவார கெட்டப்பில் நடிச்சிருக்கேன் ஆ தான் புரட்சிக்காரன் படத்தில் தோழர் சேகுவார கெட்டப் நடிச்சிருக்கேன் இந்த தோழ சேகுவாரா அப்படிங்கிற டைட்டில் நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு பெருமையான விஷயம் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அனீஷும் இந்த படத்தினுடைய இயக்குனர் அலெக்சும் பார்க்க வந்தப்ப சொன்ன விஷயம் எனக்கு அப்படியே புல்லரிச்சிருச்சு அவ்வளோ மகிழ்ச்சியா இருந்தது இந்த கதையை வந்து எழுச்சி தமிழர் தம்பி திருமாவட்டையும் திராவிடர் கழக தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணியாகட்டையும் போய் இப்போ கதையை சொல்லி இதில் ஒரு தோழர் பேராங்கிற டைட்டில் ரோல் அந்த படத்தை இந்த காலேஜினுடைய ப்ரொஃபஸராக நடிக்கிறதுக்கு யார் இருந்தால் சரியா இருக்கீங்களா தம்பியும் சரி ஐயாவும் சரி சத்யராஜ் தான் கரெக்டாங்க அதுக்காக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் கூறிக்கிறேன் ஏன்னா அது நடிப்பாக இருக்காது அது வந்து உள்ளார்ந்து வர்ற ஒரு செயலாக இருக்கும் அப்படிங்கிறதுனால என்ன சொன்னது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப பெருமையாகவும் இருந்தது எனக்கு இவங்க இந்த சென்சாரில் வெட்டப்பட்ட காட்சிகளெல்லாம் இங்கே போட்டு காட்டினாங்க இந்த எல்லா காட்சியும் படத்தில் இருக்குது ஆனால் வசனங்கள் வேறு நான் மறுபடியும் அதில் ரீடப் பண்ணி வேற வசனங்களில் வந்து சென்சார்னுடைய விதிகளுக்கு உட்பட்ட வசனங்கள் தான் இந்த காட்சிகள்லாம் வருது இல்லையா தான் அதுக்கு நம்ம சென்சார் செட்டு கொடுத்துருக்காங்க அதனால் வந்து அதை இந்த படம் செப்டம்பர் இருபதாந்தேதி வெளியாகிறதுல ஏதாச்சும் தடங்கள் வந்துடுமோன்னு வீணயோஸ்தர்களோ திரையரங்கு உரிமையாளர்களோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை சென்சாரில் என்ன சொன்னாங்களோ அதை மாற்றி பண்ணியாச்சு இல்லையா ஏன்னா வந்து இது பராசக்தி இருந்து இருக்குது வேலைக்காரி அண்ணா காலத்தில் இருக்குது அண்ணா எழுதுன இருந்து கலைஞர் வசனம் எழுதுன இருந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்குது இருந்தது வேரம் புரியுது படத்தை படத்தையே தடை பண்ணாங்க அந்த படத்தை வந்து அப்போ முதலமைச்சராக இருந்த தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அந்த படத்தை பா பார்த்துட்டு இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களை கூப்பிட்டு நீ தேட்டர் எடுத்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாரு அப்படி வெளிவந்த படம் தான் வேரம் புரியுது அந்த மாதிரி இந்த பல சிக்கல்கள் உள்ள படத்துல நான் நடித்தேன் எனக்கு ரொம்ப அனுபவம் இருக்குது இந்த படம் ந போது தம்பி அலெக்ஸை பார்த்தப்ப எல்லாருக்கும் நான் தோழர் முத்தரசன் சொன்ன மாதிரி ஒரு சின்ன பையன் அப்படின்னு தான் நினச்சோம் ஆனால் நான் நடித்த காட்சிகளை பற்றி தான் எனக்கு தெரியும் ட்ரைலர் பார்க்கலாம் எனக்கே பிரமிப்பாக இருக்குது அலெக்ஸ் வந்து அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருக்காரு அவ்வளோ அருமையாக அவ்வளோ ஆக்ரோஷமாக சண்டை காட்சிகளில் வந்து அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் இந்த பாதிப்புகளெல்லாம் நடந்திருக்குது அந்த கோமம் வந்து அங்கே தெரியுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் உள்ள ஊழியருடைய முழக்கம் இருக்குது அடங்க மறு அத்துமீறு அப்படிங்கறது வந்து அந்த வலியும் வேதனையும் தெரிஞ்சா அது நடிப்புல வரும் இல்லாட்டி வந்து அது சும்மா ஒரு நடிப்பா போயிடும் அந்த வலியும் வேதனையும் தெரியுது அப்புறம் என்ன இந்த படத்துல வந்து புருஷா ஒரு சின்ன பிரச்சனையை கொண்டு வந்தாங்க என்கிட்ட நீங்க இந்த படத்துல பாட்டு பாடணும் பாடுனோம் பாட்டு பாடணும் என்ன இல்ல வார்த்தையே வந்து அடங்க மறு அத்துமீறுன்னு வருது அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷம் நல்லா பாடிட்டேன்னா விடுதலைகள் சிறுத்தைகள் கட்சியினுடைய எல்லா மேடைகள்ல அந்த பாட்டு ஒதுக்கும் அப்புறம் எனக்கு என்ன பயம்னா பாட்டு இப்படி நான் பாட்டு நான் எம்ஜிஆர் ரசிகன் தானே எனக்கு இது இது புதுவுடைமை சம்பந்தப்பட்ட பாடல்களா இருக்குது அப்புறம் பாட்டு எல்லாமே ஹை தான் ஆரம்பிக்கும் அச்சம் என்பது பாருங்க அப்படித்த பாட முடியாத ஒரு டிஎம்எஸ் த இல்லாட்டி ரொம்ப அழகா தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா சரியா பாட முடியல பாருங்க இப்படி ஒரு சுருதி சுத்தத்தோட தான் வரும் பாடணும்னு நான் சொன்னேன் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பாட முடியாதுங்க ஏதோ ஏன் லெவலுக்கு ஏதாச்சும் ஒரு இருந்தா பாடலாம் அப்படின்னா எப்படி அப்படின்னா நல்ல ரஃப் நம்ம தம்பி அனன்ராஜ் காமராஜ் பழக்கால நெருப்புடா நெருங்குடான்னு பாடிடலாம் இல்லாட்டி ரொம்ப சாஃப்ட்டா அண்ணே அண்ணே சிப்பா என்னன்னா பாடிடலாம் நீங்க எங்காச்சும் கொண்டு போய் அச்சம் இருமது மடமேடா ரேஞ்சு கொட்ராதீங்க அன்னி சார் அப்படின்னு நீங்க வாங்க நான் அங்க பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க அங்க போனா அதை விட கஷ்டமா இருக்குன்னு நான் எவ்வளவு சிரமப்பட்டு பாடிருங்க தம்பி திருமாவர்களே நீங்களே பார்த்துருக்கீங்களா தான் அது எனக்கு அதை பாக்கில அடக்கம் வரு அத்து சொல்லிட்டு பார்த்து போகுது என்ன அப்படி அப்படித்தான் பாட முடியுது அந்த பாட்டை ஆனா ஒரு ரொம்ப ஒரு பாட்டை வந்து ஒரு பெருமைக்குரிய பாடலா ஒரு புரட்சிகரமான கருத்துகள் நிறைந்த பாடலா பாடுறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு அந்த அந்த பாடல்ல ஒரே ஒரு குறைதான் இருந்தது இதையெல்லாம் இந்த அக்கரங்க அக்கிரமங்கள் நடக்கும்போது வருவான் புரட்சி தமிழனேன்னு என்னை காட்டுறாங்க நான் எல்லாம் ஒரு புரட்சி தமிழன்ல தமிழன் புரட்சி தமிழன் கிடையாது அது புரட்சி தமிழனுங்கிற பட்டம் இங்க தோழர் முத்தரசன் அவர்கள் விரும்பினால விரும்பாட்டி பொருந்தும் எழுச்சி தமிழருக்கும் பொருந்தும் தம்பி வேல்முருவனுக்கு பொருந்தும் பட் அது வேற எங்கேயோ போயிருச்சுன்னு நினைக்கிறேன் இன்னு இற மாதிரி சரி பரவாயில்ல என்ன அது என்ன இருந்து அதனால ஒண்ணு பரவாயில்ல அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான் என்னன்னா இது இந்த படத்துக்கு வந்து இந்த மாதிரி படங்கள் ஓடும்போது ஒரு பெரிய சமூக மாற்றம் ஏற்படும் அது காரணம் வந்து நீங்க பராசக்தியிலிருந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க பராசக்திலிருந்து நாரோடி மன்னன் வரைக்கும் அமைதி படை எல்லாம் வந்து இந்த சமூக மாற்றத்துக்கு மிக முக்கியமான படங்கள் அந்த மாதிரி படங்கள் இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு தம்பி ப ரஞ்சித்துடைய படங்கள் மாரி செல்வராஜ படங்கள் வெற்றிமாறனுடைய படங்கள் அதெல்லாம் வந்து பிரமாணமான சமூக கருத்துக்களை கொண்டு வராங்க அந்த வகையில் இந்த படம் வந்து இதுல வந்து என்னதான் சென்சார் வெட்டி இருந்தாலும் இந்த வசனங்களை மாற்றி இருந்தாலும் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் மக்கள்கிட்ட போய்ச்சேரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஆமா ஏன்னா வந்து சில சந்தல்தான் வாத்தியார் படம் எம்ஜிஆர் படத்துல வந்து புரட்சித்தலைவர் படத்துல உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேலையிலேன்னு பாடியிருப்பாரு அதை சென்சார்ல வந்து உதய சூரியன் சொல்ல முடியாது சொல்லக்கூடாது அது வந்து திமுகனுடைய சின்னம்னே அதை சென்சார்ல கட் பண்ணி உதயசூரியன புதிய சூரியன்னு மாட்டியிருப்பாங்க இருந்தாலும் மக்கள் மனசுல எங்க மனசுல எல்லாம் உதய சூரியன் போய்தான் பறிஞ்சுது மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல்னு பெற்றால்தான் பிள்ளையால் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடையருக்கு தம்பியில் பாடியிருப்பார் அதை மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணாங்கிற வார்த்தையை மாற்றி மேடையில் முழங்கு திருவிக்கா போல்னு சொல்லியிருப்பாங்க இருந்தாலும் படம் பார்க்கல தெளிவாக தலைவருக்கு ஒரு க்ளோஸ் அப் வச்சு அந்த வார்த்தைகள் வரும்போது அறிஞர் அண்ணாங்கிற வார்த்தை தான் மனசில் போய் புரியும் அதனால வந்து இந்த படத்தில் வந்து எல்லா விதமான சட்ட சிக்கலையும் தீர்த்து சென்சார் சட்டிட்டு வாங்கி செப்டம்பர் இருபது இந்த படம் வருது அதனால வந்து இப்படிப்பட்ட ஒரு துணிச்சலான ஒரு கொள்கை கூட்டம் சினிமாவுக்கு வரணும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும் ஏன்னா வந்து சினிமாங்கிறது ஒரு கலை அம்சம் பொழுதுபோக்கு அம்சமாக இருந்தாலும் கூட ரஷ்யாவின் புரட்சியாளர் தோழர் தோழர் லெனின் முதற்கொண்டு கலை வடிவத்தை ஆதரிச்சுக்கிறாங்க கலை வடிவத்தின் மூலமாக ஒரு புரட்சி மக்களிடம் மிக தெளிவாக மிகச் சிறப்பாக சென்றடையும் என்பதில் ஆணித்தனமான நம்பிக்கை கள போராளிகளுக்கு இருக்குது அதற்கு துணை நின்ற தம்பி அனீஸ் அவர்களுக்கும் அலெக்ஸ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபடுகிறேன் நன்றி வணக்கம்